கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். செவிடனை நிந்தியாமலும் குருடனுக்கு முன்னே தடுக்கல்லை வையாமலும் உன் தேவனுக்கு பயந்திருப்பாயாக, நான் கர்த்தர். இன்னைக்கு இருக்கிற வார்த்தை செவிடனை நிந்தியாமலும். செவிடனுக்கு முன்னாடி நின்று நிந்திக்கும் போது செவிடனுக்கு கேட்காது. அதே மாதிரி குருடனுக்கு முன்னாடி தடுக்கல்லை வையாமலும், அதுவும் நம்ம குருடனுக்கு முன்னாடி தடுக்கல்லை கொண்டு வைக்கும்போது அவனுக்கு தெரியாது. ஆனால் இவை எல்லாவற்றையும் யார் பார்த்துட்டு இருக்கிறாருன்னா தேவனாகிய கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்ம கூட இருக்கவங்களுக்கு தெரியாமல் அநேக பாவங்களை செய்யலாம், அவர்களுக்கு விரோதமாக பேசலாம், மனசில் நினைக்கிற நினைவுகள் கூட தவறானதாக இருக்கலாம். ஆனால் இருதயத்தின் நினைவுகளை கூட அறியிற கர்த்தர் தான் நமக்கு இருக்கிறாங்க. அதனால எப்போவுமே வசனம் சொல்லுகிறபடி செவிடனை நிந்தியாமலும் குருடனுக்கு முன்னே தடுக்கல்லை வையாமலும் உன் தேவனுக்கு பயந்திருப்பாயாக. நாம் பக்கத்தில் உள்ளவங்க பார்க்கலையேங்கிறதுக்காக அநேக பாவங்கள் சில நேரங்களில், பாவங்கள்னால் பெரிய பாவம் இல்லை, சில நேரங்களில் நம்ம சிலர் செய்யாத காரியங்களை கூட நம்ம கற்பனையில் இதை அவங்க செஞ்சுருப்பாங்களோ, அது அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு நாம் நம்ம வாழ்க்கையில் பட்ட அனுபவங்களின் நிமித்தம் சில காரியங்களை நாமளே யோசித்து வச்சுருப்போம். இவங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க, இவங்களுடைய கேரக்டர் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாம் நிறைய தவறான சிந்தைகளை நம்ம இருதயத்தில் கொண்டிருப்போம். ஆனால் இவை எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறாருங்கிறத நமக்கு ஒரு உணர்வு வேணும். கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறாருங்கிற உணர்வு நமக்கு இருந்தால் யாரை குறிச்சும் ஒரு தவறான சிந்தையோ, ஒரு புறங்கூறுதல், அவர்களுக்கு விரோதமாக எழும்புறது, அவர்களுக்கு விரோதமாக சதி செய்கிறது, இந்த மாதிரி காரியங்கள் கூட நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்காது. கர்த்தர் சொல்கிறாரு, இதை எல்லாத்தையும் விட்டு எனக்கு கீழ்ப்படிந்திருன்னு. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி மோசமான செயல்கள், மோசமான சிந்தனைகள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்மளுடைய இருதயத்தில் கூட இருக்காது. நம்மளுடைய இருதயம் கூட சுத்தமாக இருக்கும். தேவனுக்கு பிரியமானதை மாத்திரமே யோசிக்கும். இன்றைக்கும் நிறைய வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் நம்மளோடு பேசியிருக்கிறாங்க. அந்த வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொண்டு வார்த்தையின்படி நடக்க நாம் விரும்பும்போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை மேன்மையடையும். இன்றைக்கும் கொடுக்கப்பட்ட வார்த்தைக்காக, அருமையான ஆராதனைக்காக நாம் ஏசப்பாக்கு நன்றி செலுத்தலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு பிதாவே, இந்த ஆசீர்வாதமான ஆராதனையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் கிருபையாய் கூட்டி சேர்த்திருக்கீங்கப்பா. இன்றைய தினத்திலும் நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்காகவும் நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே எங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மேன்மைப்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இன்றைய தினத்திலும் எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நீங்கள் சந்திப்பதற்காக நன்றி. எங்களுக்கென்று ஏற்படுத்தப்பட்ட இந்த ஊழியத்திற்காக நன்றி. எங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட எங்களுடைய ஊழியக்காரருக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இம்மட்டுமாய் ஜீவன் சுகம் பலன் தந்து காத்த கிருபைக்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறேன். துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.